ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தாங்க. நம்ம சேனலில் தென்னை மரம் நட்டு வச்ச வீடியோ பார்த்துருப்பீங்க ஒரு சில பேர். அந்த தென்னை மரத்துக்கு தண்ணி எங்கேருந்து கொண்டுட்டு வரோன்னா, வீட்டில் புதுசாக போர் போட்டோம்ல, அந்த போர்லேருந்து இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இதில் பாய்க்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோங்க. ஒரு வாட்டி செக் பண்ணிடலான்னு அந்த கருப்பு கலர் பைப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தண்ணி என் ஹஸ்பண்ட் விட்டுட்ருப்பார். அதுக்கப்புறம் செப்ரேட்டாக பார்த்திங்கன்னா பைப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து ஃபைனலாக பைப்பு செட் பண்ணி தண்ணி வந்து தென்னை மரத்துக்கு போகிற மாதிரி செட் பண்ணி விட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு பைப்பு வழியாக தண்ணி போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வேலையை ஃபுல்லாக வந்து போயிட்டு இருந்ததுங்க. தொட்டி கட்டுற வேலை, அதுக்கப்புறமா இந்த பைப்பெல்லாம் செட் பண்ணுற வேலைன்னு அவர் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவருக்கு வேலையே கரெக்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எதுக்காகனா, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சீம்பால் எப்படி செய்யுதுன்னு டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு. எப்பயுமே சீம்பால் வந்து உடனே செஞ்சிடணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும் சீம்பாலில். நெக்ஸ்ட்டு பொடி பண்ண ஏலக்காய் சுக்கு ரெண்டுமே பார்த்திங்கன்னா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி நல்லா சர்க்கரை கரைஞ்சிட்ட பின்னாடி ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சர்க்கரை உரைச்சிதுன்னா ஓகே, இல்லைன்னா வந்து இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சர்க்கரை வந்து நல்லா கரையணும், இல்லைன்னா பார்த்திங்கன்னா அடியில் சர்க்கரை தங்கிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை துணி போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு கயிறு வச்சு நான் கட்ட போகிறேங்க. ஸோ இதுதாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இந்த 3 பொருள் மட்டும்தான் சேர்க்கணும் சீம்பாலில். சர்க்கரை, சுக்கு, ஏலக்காய், அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே வேண்டாம். இது நல்லா சர்க்கரை கரைஞ்சிட்ட பின்னாடி தான் இந்த மாதிரி வெள்ளை துணி போட்டு கட்டணும். எதனாலனா இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் தான் வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ்வில் தான் வைக்க போகிறேன். மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்திங்கன்னா விறகு அடுப்பில் தான் செய்வாங்க. ஆனால் கேஸ் ஸ்டவ்வில் வச்சாலும் நல்லா வருங்க. இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 கல் வச்சுட்டு தண்ணியை நல்லா ஃபில் பண்ணிடணுங்க. ஸோ நம்ம எப்படி இட்லிக்கு வந்து செய்வோம் அந்த மாதிரியே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஒரு கால்வாசி தண்ணி நான் ஃபில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சீம்பால் வச்சிருந்த பாத்திரத்தை அதுக்குள்ளே வச்சு மூடியாச்சுங்க. இப்போ ஒரு 5 மணி நேரம் கழித்து நாங்கள் எடுத்தது. ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆறிட்ட பின்னாடி எடுத்ததுங்க இது. ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் சீம்பால். ஃபைனலாக சூப்பரான சீம்பால் ரெடி. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.